நூறு கிராம் எடையுள்ள இரண்டு தங்க பிஸ்கெட்டுகள், இருபத்தி எட்டு லட்சம் ரூபாய் மதிப்புள்ள வைர நெக்லஸ், ஐம்பது லட்சத்து ஐம்பதாயிரத்து ஐம்பது ரூபாய் பணம் ஆகியவற்றை சேர்த்து ஒரு கோடி ரூபாய் மதிப்புள்ள பரிசுப் பொருட்களை மாமியாருக்கு மருமகள் பரிசாக அளித்துள்ளார். சுகேஷின் தாய் பவானிக்கு ஐம்பதாவது பிறந்தநாள் விழா நடந்தது.
அப்படி என்ன உங்க மாமியார் உங்க வாழ்க்கையில மிராக்கல் பண்ணுச்சோ? இவ்ளோ கோடி நகை, இவ்ளோ கோடி பணம். இந்த உலகத்துல நான் கேட்டதே இல்ல. It's first time. It's different news. Anyway, happy. எங்க அம்மாவும் நாளைக்கு மாமியார் ஆக போறவங்க. பட் இந்த அளவுக்கு இருக்க மாட்டாங்க. கண்டிப்பா சொல்லுங்க. உங்க லைஃப்ல அப்படி என்ன மிராக்கல் பண்ணாங்க? நீங்க இவ்ளோ கோடி பணமும் நகையும் கொட்டி கொடுத்துருக்கீங்க. அது அதுவும் ஒரு மருமகள் ஆச்சரியம். ஆனால் உண்மை. ஒருவேளை நல்லவங்களா இருந்திருக்கலாம். அன்பானவங்களா என்னன்னு எனக்கு தெரியல. ரொம்ப வித்தியாசமா இருக்கு. இன்னைக்கு பார்த்த நியூஸ்ல இந்த நியூஸ் ரொம்ப ரொம்ப டிஃபரெண்ட். It's first time கேட்கிறேன். இவ்ளோ கோடி, இவ்ளோ நகை. என்ன அப்படி உங்க லைஃப்ல மிராக்கல் பண்ணாங்கன்னு எனக்கு தெரியல. பட் இந்த மாதிரி ஒரு மாமியார் இந்த உலகத்திலே கிடையாதுன்னு தான் சொல்லுவேன். நம்ம அம்மா நம்மள அன்பா பாத்துக்கிறாங்க. நம்ம மாமியார் நம்மள கொடுமைப்படுத்துறாங்க. என்னன்னா ஒன்னே ஒண்ணு தான் திருந்தணும். பெண்கள் யோசிச்சால் மருமகள் கொடுமை, மாமியார் கொடுமை இதெல்லாம் இருக்காது. ஏதோ அந்த அம்மா நல்லா நல்லது பண்ண போய் தான் இந்த பொண்ணு இந்த அளவுக்கு செஞ்சிருக்காங்க.